தமிழ்ல வந்து முதல் சொல்லிசை கலைஞராக இருக்கக்கூடிய அருணகிரிநாதருக்கு வந்து இதெல்லாம் மறைச்சு விழாலும் காட்டு எல்லண்டை காட்டியிருக்கு. இதுல இந்த வந்து ஒரு உள் வீதியில இப்ப பூத நாட்டியம்.
பெறுமாறு உள்ளதோ சீராவது சூர் விதை வித்து விதை வித்து சீறி வருகின்ற சூரர்களை.
நல்லூரானுக்கு 17வது திருவிழா. தமிழ்ல வந்து முதல் சொல்லிசை கலைஞராக இருக்கக்கூடிய அருணகிரிநாதருக்கு வந்து இந்த நாள்ல திருவிழா இடம்பெற போகிறது. கோபுரத்திலிருந்து கிளியெல்லாம் பறந்து வந்து ஒரு மாலை போடும். அது ஒரு தனியான திருவிழாவாக இந்த பூசையெல்லாம் முடிஞ்சு சாமி உள்ள சுத்தினது பிறகு நடக்கும். உள்ளுக்கு வித்தியாசமான வாத்தியங்கள் ஒவ்வொரு நாள்ல ஒவ்வொரு விதமாக முருகன் எழுந்தருளி வருகிற வேளையில வந்து இந்த நாள்ல எப்படி வர போறார், என்ன விசேஷமா இந்த திருவிழா இருக்க போகுது அப்படின்றத வந்து இந்த காணொலியில பார்க்கலாம். இன்றைக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை கல கல கலன்னு சொல்லி இருக்குது. நான் இதெல்லாம் மறைச்சு விழாலும் காட்டு எல்லண்டை காட்டியிருக்கு. இதுல இந்த வந்து ஒரு பயிர் போகுது பாருங்க. இந்த பக்கமாகத்தான் அருணகிரிநாதருடைய கோவில் இருக்கிறது. எல்லா பூசையை முடிஞ்சு சாமி சுத்தினதுக்கு பிறகு இங்க வந்து தனியாக பூசை நடக்கும். சிறப்பாக இருக்கும். அதை மந்தியாலம் பண்ண பதிவு செய்கிறேன். உள்ளுக்கு வந்து தோல்வாத்திய இசையோடு சுவாமி வலம் வரக்கூடிய அந்த விஷயம் ஒவ்வொரு நாளும் உள்வீதி வருகிற போது ஒவ்வொரு விதமான வாத்தியங்கள் இசைக்கப்படுவது என்பது நல்லூரை பொறுத்தவரையிலே வழமையாக இருக்கிறது. இன்றைய நாளில் முருகப்பெருமான் இடும்ப வாகனத்தில் எழுந்தருளிய வேளையில வந்து உள்வீதியில இன்றைக்கு அந்த பூத நாட்டியம் அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு வகை நடனமும் இடம்பெற்று தான் சாமி வலம் வந்தார். பூத நாட்டியம் எல்லாம் சேர்ந்து வர்றார். திரும்புதெல்லாம் அழகான ஒரு காட்சி, அற்புதமான படம். உங்களில்.
இந்த இடும்பன் வழிபாடு என்பது இந்தியாவிலும் சரி இலங்கையிலும் சரி இருந்து வருகின்ற சிறப்பிற்குரிய ஒரு வழிபாடு. இடும்பன் யார் என்று நாங்கள் பார்க்கின்ற போது அது சூரன், தாரகன், சிங்கமுகாசூரன் அவர்களுடைய வரலாற்றோடு தொடர்புடையவனாகவும் நிறைந்த வரங்களை பெற்றவனாகவும் கூறப்படுகிறான். அசுரர்களுக்கு வில்வித்தை பயிற்றுவித்துக் கொண்டிருந்த ஒருவனாக இந்த இடும்பன் கூறப்படுகின்ற வரலாறுகள் உண்டு. ஆனால் முருகப்பெருமானாலே தாரகன், சிங்கன், தாரமா மற்றும் சூரபத்மன் போன்றவர்கள் அடக்கப்பட்ட பின்பு அதனாலே ரொம்ப கவலை அடைந்து இந்த இடும்பன் இடும்பி மனைவி இடும்பியையும் கூட்டிக் கொண்டு வனத்துக்குள்ளே சென்று தவம் செய்ததாக கூறப்படுகிறது. அப்படி அவன் தவம் செய்து கொண்டிருக்கின்ற காலத்திலே அவன் அருணகிரிநாதரை மன்னிக்க வேண்டும், அவன் அகத்திய மாமுனிவரை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டதை நாங்கள் அறிகின்றோம். அகத்திய மாமுனிவரை சந்தித்து திருக்குற்றாலத்திலே அந்த சந்திப்பு இடம்பெற்றது என்று கூறுவார்கள். அப்படி சந்திக்கின்ற போது இந்த இடும்பன் அகத்தியரை வணங்கி தன்னை பற்றி எடுத்து கூறினான். இந்த நேரத்திலே அகத்திய மாமுனிவர் இடும்பனுக்கு சொன்னார், நீ திருக்கேதாரத்துக்கு போய் அங்கே இருக்கின்ற இரண்டு மலைகள் இருக்கிறது, அந்த இரண்டு மலைகளையும் தூக்கி கொண்டு வா என்று புதிய மலைக்கு கொண்டு வருமாறு குறிப்பிட்டார். ஏற்கனவே இந்த அகத்திய மாமுனிவர் முருகப்பெருமானுடைய கந்தகிரிக்கு எழுந்தருளிய காலத்திலே அங்கே சிவசுரூபமாகவும் சக்தி சுரூபமாகவும் இருந்த இரண்டு மலைகளை அகத்திய முனிவர் தூக்கி கொண்டு பூமிக்கு கொண்டு வந்த காலத்திலே அவர் கேதாரத்திலே அதை விட்டுவிட்டதாக கூறப்படுகிறது. இப்போது அந்த மலைகளை புதிய மலைக்கு கொண்டு வருவதற்கு விரும்பினார் என்று கூறுவார்கள். இந்த இடும்பனை கொண்டு அதை கொண்டு வருமாறு கூறினார். இடும்பன் இந்த சிவசுரூபமாகவும் சக்தி சுரூபமாகவும் இருக்கின்ற இரண்டு மலைகளையும் பல நாகங்களாலே பின்னி பிணைந்து காவடி போல தோளிலே மிகப்பெரிய மரத்தை நாட்டி இரண்டு பக்கமும் இந்த மலைகளை சுமந்து கொண்டு வருகிறார். அப்படி வருகிற காலத்திலே பழனி திருத்தலத்துக்கு வருகிற போது அங்கே முருகப்பெருமான் பழனியாண்டவராக இருந்து இடும்பனை தடுக்கின்றார். அப்போது இடும்பனுக்கும் அந்த பழனியாண்டவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு இடும்பன் மலையிலே இருந்து தடக்கி விழுந்து உயிர் பிரிகின்ற நிலை ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனாலும் முருகப்பெருமானுடைய திருப்பெருங்கருணையினாலே மீண்டும் இந்த இடும்பன் உயிர் பெற்று எழுகின்ற நிலை பழனிமலையிலே ஏற்படுகிறது. அப்போது அகத்திய முனிவர் இந்த மலைகளை கொண்டு வர சொன்ன செய்தியையும் தான் அதை காவி கொண்டு வந்ததையும் குறிப்பிட்டார். அந்த நேரத்திலே முருகப்பெருமானிடம் இடும்பன் இந்த தான் ரெண்டு மலைகளை காவி வந்தது போல காவடி எடுத்து வழிபாடு செய்கின்ற போது அவர்களுக்கு அருள் கொடுக்க வேண்டும் என்று கூறியதாக கூறப்படுகிறது. அந்த அடிப்படையிலேதான் பழனிமலையிலே இந்த காவடி எடுக்கின்ற மரபு தொடங்கியதாக வரலாற்றிலே பதிவாகி இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இடும்பன் தொடக்கி வைத்தது போல கழுத்திலே ஒரு காவு தடியை குறுக்கே போட்டு மயில்றகுகளை கட்டி முருகப்பெருமானுக்கு நேர்த்திக்கடன் வைத்து காவடி எடுக்கின்ற மரபு உருவானது. அது இந்த இடும்பன் கதையோடு தொடர்புபட்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். முருகப்பெருமானோடு அந்த பெருமானுடைய அருளோடு இடும்பன் வந்ததாலே இடும்பனை இடும்ப பைரவர் என்று கூறி வழிபடுகின்ற ஒரு முறைமையும் இருக்கிறது. கதிர்காமத்திலே இந்த இடும்பன் பைரவர் என்ற வழிபாடு செய்யப்படுவதும் கதிர்காமத்தோடு இணைந்த ஏனைய ஈழத்திலே இருக்கிற தலங்களிலே இந்த இடும்பன் வழிபாடு நடைபெறுவதையும் நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது.
திருச்சிற்றம்பலம். ஆராரையும் நீத்ததன் மேல் நிலையை சேராடியேன் பெருமாறுளதோ ராவது சூர் சிதை வீத்திமையோர் கூறா உலகம் குளிர் வீத்தவனே. ஆறாரையும் நீத்ததன் மேல் நிலையை பேராடியேன் பெருமாறுள்ளதோ சீராவது சூர் சிதை வீத்திமையோர் கூறா உலகம் குளிர் வீத்தவனே. ஆறு ஆறையும் நீத்து ஆறு ஆறையும் நீத்து ஆறு ஆறு ஆறையும் நீத்து ஆறு ஆறு குணங்கள் காமம் குரோதம் லோபம் மோகம் மதம் ஆச்சரியம் என்று சொல்லப்படுகின்ற ஆறு குணங்களையும் மாய்த்து நீ ஆறு ஆறினால் காம குரோத லோப மோக மதமாச்சரியங்களை விட்டு விடுத்து நீ ஆறினால் நீ அமைதி கொண்டால் மூலாதாரம் விழித்துக் கொள்ளும். மூலாதாரத்திலிருந்து சுவாதிஷ்டானம், அதனிருந்து மணிபூரகம், அதனிருந்து அநாகதம், மூலாதார சுவாதிஷ்டான மணிபூரக அநாகத விசுத்தி, அதனிருந்து ஆக்ஞா என்று சொல்லப்படுகின்ற ஆறு சக்கரங்களும் விழித்துக் கொள்ளும். அந்நிலையில் சஹசிரதாரம் எனக்கு வாய்க்குமோ? முருகா ஆறு ஆறையும் நீத்து அதன் மேல் நிலையான சஹசிரதாரத்திலே என்னை கொண்டு போய் விடமாட்டாயா? அந்த பேரு எனக்கு இல்லையா? பேரா அடியேன் பெருமாறுளதோ அந்த பேரு எனக்கு கிடைக்குமோ? பெருமாறு உள்ளதோ சீராவது சூர் விதை வித்து சிதை வித்து சீறி வருகின்ற சூரர்களை எல்லாம் சிதை வித்தவனே அழித்தவனே இமையோர் கூறா உலகம் இமையோர் தேவர்களெல்லாம் கூறா உலகமான அந்த யோக நிலையில் என்னை குளிர்விக்க வேண்டும் குளிர்வித்தவனே. தேவர்களுக்கெல்லாம் அறியாத அந்த யோக நிலையை குளிர்வித்தவனே குளிர்விப்பவனே. ஆறு ஆறையும் நீத்ததன் மேல் நிலையை பேராடியேன் பெருமாறுளதோ தீராவர் சூர்திதை வித்திமையோர் சூரா உலகம் குளிர்வித்தவனே முருகா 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 சண்முகா.
இப்படி இந்த காவடி முருகனுக்கு தொடங்கியதாக இருக்கிற போதும் பிற்காலத்திலே ஏனைய சுவாமிகள் எல்லாவற்றுக்கும் காவடி எடுத்து வழிபாடு செய்கின்ற ஒரு சிறப்பு உருவானதை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே இடும்பனுடைய வரலாற்றிலே இருந்துதான் இந்த காவடி எடுக்கின்ற மரபு தோன்றியதை வரலாறு பதிவாக்குகிறது. புராண கதைகளும் அதை கூறுகின்றன. பழனி தலபுராணத்திலே இந்த விஷயம் மிக விரிவாக இடம்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இப்படிப்பட்ட அந்த இடும்பன் முருகப்பெருமானாலே அருள் பெற்று உயிர் பெற்றெழுந்ததும், அகத்திய மாமுனிவருடைய அருளை பெற்றதும், சிவசுரூபமாகவும் சக்தி சுரூபமாகவும் இருக்கின்ற மலைகளை தூக்கி கொண்டு வந்ததும், அது மட்டுமல்ல அவன் பிற்காலத்திலே பழனிக்கு அந்த மலைகளை தூக்கியது போல காவுதடியை போட்டு கீழிருந்து அபிஷேக பொருட்கள் எல்லாவற்றையும், பால், தயிர், நெய், பஞ்சாமிர்தம், பழவர்க்கங்கள், பூக்கள் எல்லாவற்றையும் காவுதடி போட்டு இரண்டு பக்கமும் உரி போல கட்டி அதிலே எல்லாம் காவிக்கொண்டு, இந்த காலத்தில் இருப்பது போல அந்த காலத்திலே வசதிகள் இல்லை, உயரமான மலைக்கு கீழடிவாரத்திலே இருந்து இந்த பொருட்களை எல்லாம் இடும்பன் காவி கொண்டு போய் முருகப்பெருமானுக்கு சேவகம் செய்ததாக சொல்லப்படுகிறது. அப்படி போகிற போது இடும்பன் ஆடியும் பாடியும் முருகனுடைய நாமங்களை சொல்லி ஆடிப்பாடி சென்றான். அதுதான் பின்பு ஆட்டக்காவடி, சன்னதக்காவடி, பால்காவடி, வன்னீர்காவடி, புஷ்பக்காவடி, தூக்குக்காவடி, பறவைக்காவடி என்று எத்தனையோ வகையான காவடிகள் பிற்காலத்திலே உருவாவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததாக குறிப்பிடுவார்கள். அப்படிப்பட்ட இடும்பன் முருகனோடு ஐக்கியமாகி இருக்கின்ற ஒரு தெய்வாம்ச நிலையை பெற்றுக்கொண்டான். அகத்தியருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். புதியமலையிலே அகத்தியர் செய்த வழிபாடுகளுக்கு தமிழகத்திலே அகத்தியர் செய்த முருக வழிபாடுகளுக்கெல்லாம் வழி ஏற்படுத்தி கொடுத்தான். இப்படியெல்லாம் இடும்பனை பெருமையோடு பார்க்கின்ற வழிபடுகின்ற ஒரு மரபு சைவத்தமிழ் அன்பர்களிடம் இருக்கின்றது. இன்றைய தினம் முருகப்பெருமான் அந்த இடும்பன் சுமந்து வர நல்லைக்கந்தன் வேற்பெருமான் வருகின்றது தன்னுடைய சக்திகளோடு மிகச்சிறந்த ஒரு அற்புதம். இந்த இடும்பனோடு முருகப்பெருமான் வருகின்ற போது இந்த வழிபாடு எங்களுக்கு இடும்பனுடைய பக்தி நிலையை உணர்த்தி நிற்கிறது. அது மட்டுமல்ல, முருகப்பெருமானுக்கு நம்பிக்கையோடு நாங்கள் பக்தி சேவை செய்கிற போது அந்த கந்தப்பெருமான் எங்களுடைய வினைகளை எல்லாம் நீராக்கி, அது மட்டுமல்ல இடும்பனை உயிர்ப்பித்தது போல எங்களுக்கெல்லாம் தலையெழுத்தை நல்லபடியாக மாற்றி நாங்கள் நன்றாக இந்த பூமியிலே அந்த பெருமானுக்கு சேவை செய்து வாழக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்குகின்ற ஒரு பெருமை இருப்பதையும் நாங்கள் இன்றைய தினம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே இன்றைய தினம் இடும்பனோடு கந்தனை வழிபாடு செய்து, இடும்பனை இடும்ப வைரவராக நாங்கள் வழிபாடு செய்து கந்தனுடைய அருளை பெற்றுக் கொள்கின்ற ஒரு அற்புதம் மிக்க நாளாக அமைகின்றது. அன்பர்களே, இந்த இடும்பனை வழிபாடு செய்கிற அதே நேரம் அவன் சுமந்து வந்த சிவகிரி, சக்திகிரி ஆகிய மலைகளையும் நாங்கள் நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். சிவசக்தி சுரூபமாக அகத்தியர் தேவலோகத்திலே இருந்து கொண்டு வந்த அந்த மலைகள் பூமியிலே இந்த திருக்கேதாரம், மற்றது திருக்குற்றாலம், அதனோடெல்லாம் தொடர்பட்ட பெருமைக்குரியது. பழனிமலையோடு தொடர்புடைத்தது, புதிய மலையோடு தொடர்பட்டது. இவையெல்லாம் எங்கு குன்றுகள் இருக்கிறதோ அங்கே குமரன் இருப்பான் என்று சொல்லுவார்கள். பல பேர் வீடுகளுக்கு சிவகிரி என்று பெயர் வைப்பதும் உண்டு. அது இந்த இடும்பனுடைய வரலாற்றோடு தொடர்பட்டதாக இருக்கிற பெருமைக்குரியது. அகத்தியர் கந்தகிரியிலே செய்த வழிபாடுகளோடு தொடர்புடையது. இப்படிப்பட்ட அற்புதங்கள் எல்லாம் நல்லைக்கந்தனுடைய திருவருளோடு நிறைந்திருக்கிற இந்த நாளிலே நாங்களும் இடும்பனைப் போல கந்தனை வழிபாடு செய்கின்ற பக்தி மார்க்கத்திலே நின்று நல்லைக்கந்தனுடைய பேரருளையெல்லாம் நிறைய பெற்று இகபர சுகங்களை பெற்று நன்றாக வாழ்வோம் என்று கூறி, உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று பிரார்த்தனை பண்ணி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது வரணியூர் சைவப்புலவர் சி.க. கமலநாதன்.
ஆரம்பத்திலே குறிப்பிட்டபடி இப்போது அருணகிரிநாதருக்குரிய உற்சவம் ஆரம்பமாக இருக்கிறது. இந்த கிளிக்கோபுர வாயிலினூடாக அருணகிரிநாதர் கொண்டு வரப்பட்ட அந்த வழிபாடுகள் எல்லாம் இடம்பெறும். அது மாத்திரமல்ல, கோபுரத்திலிருந்து வந்து மாலை போடக்கூடிய அந்த விஷயம் வெவ்வேறு விதமாக ஒவ்வொரு ஆண்டிலையும் இதே சிறப்போடு இதே நேரத்தில் செய்யப்படுவது என்பது நல்லூருக்கு தனியான ஒரு சிறப்பாக இருக்கிறது.